இந்தியாவில் முதன்முறையாக நாட்டின் எல்லைகளை கண்காணிக்கும் செயற்கைக்கோள் வரும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி ஏவப்படுகிறது. இந்தியா வரும் மார்ச் மாதம் 28ஆம் தேதி பூமியை கண்காணிக்கும் செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்த உள்ளது. இதன் மூலம் எல்லைகளின் நிலையை இன்னும் மேம்பட்ட முறையில் கண்காணிப்பதோடு இயற்கை பேரழிவுகளை விரைவாக கண்காணிக்கவும் உதவும். ஆந்திராவின் ஸ்ரீஹரிகோட்டா விண்வெளியிலிருந்து GSLV F-10 rocket மூலம் GSAT-1 விண்வெளியில் செலுத்தப்பட உள்ளது. இந்த ஜியோ இமேஜிங் செயற்கைக்கோளை மார்ச் 28ஆம் தேதி வானிலை நிலவரத்தை கண்காணிக்க நாங்கள் அனுப்புகிறோம் என்று பெங்களூரில் உள்ள இஸ்ரோ தலைமையகத்தில் பணிபுரியும் ஒரு அதிகாரி தெரிவித்தார். ராக்கெட் விண்கலத்தை புவிசார் ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் வைக்கும். இந்த பூமியின் பூமத்திய ரேகைக்கு மேலே சுமார் 36,000 கிலோமீட்டர் தூரத்தில் அதன் உள் உந்துவிசை முறையை பயன்படுத்தி புவிசார் சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்படும். இது இந்தியாவிற்கு ஒரு வகையில் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும் என்று கூறினார். உள் உயர்வு தெளிவுத்திறன் கொண்ட கேமராக்கள் மூலம் செயற்கைக்கோள் இந்திய நிலப்பரப்பு மற்றும் பெருங்கடல்களை, குறிப்பாக இந்தியாவின் எல்லைகளை தொடர்ந்து கண்காணிக்க நாட்டை அனுமதிக்கும் என்று கூறினார்.